ஸோ இன்னைக்கு நம்ம விநாயகர் ட்ரேடர்ஸ் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய கடைக்கு வந்திருக்கோம் ஸோ இங்கே நிறைய ஐட்டம்ஸ் நிறைய ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்கு நமக்கு சாமிக்கு பொருள் தேவை பூஜை பொருட்கள் நிறைய இருக்கு ஸோ நந்தியிலேருந்து விநாயகர்லேருந்து நடராஜர் சாலையிலேருந்து எல்லாமே இருக்குது ஸோ என்னென்ன பொருள் இருக்குதுன்னு நான் அவங்க அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வணக்கம்மா வணக்கங்க சார் நம்ம கடையில் என்னென்ன பொருள்லாம் இருக்குது எங்கள் கடை பேர் வந்து ஸ்ரீ விநாயகா ட்ரேடர்ஸ்ன்னு வச்சுருக்குறோம் சரிங்க இது கீழே இருக்குது கோயில் வாசப்படியிலேயே இருக்குது இங்கே நிறைய பிள்ளையார் முருகன் அம்பாள் நடராஜர் விஷ்ணு எல்லா சுவாமிகளும் அங்காளம்மன் மகமாயி மாரியம்மன் இருக்குது பாலாம்பால் இருக்குது அதே மாதிரி வாராகி இருக்கு அப்புறம் காமாட்சி அம்மன் வழக்கு எல்லா வகையான விளக்கும் இருக்குது கற்பக ஆன்மீக பதிப்பகங்களுடைய திருவாசகம் தேவாரம் பன்னீர் திருமுறை ஆமாங்க அதெல்லாம் இருக்குது மேலும் பன்னீர் திருமுறை திருமந்திரம் எல்லாமே இங்க இருக்கிற புக்ஸ் எல்லாமே எல்லாமே திருக்குறள் மத்த கதை புக்கெல்லாம் இருக்காது சுவாமி அத்தனையும் இருக்கும் முருகன் பாடல்கள் இருக்கும் அது மாதிரி சங்கீத சம்பந்தப்பட்டது அத்தனை புக்கும் நாங்கள் வச்சிருக்கிறோம் பரதநாட்டியத்திற்கு சங்கீதத்துக்கு தேவையான கர்நாட்டிக்க புக் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்கும் எல்லாமே அவைலபிளா இருக்கும் இது வந்து பரதநாட்டியத்துக்கு உள்ள தட்டு கழிப்பாளர் இதெல்லாம் இருக்கும் தட்டுவாங்க தாளம் இருக்கு இது சுவாமிக்கு வெட்டிவேர் வேர் மாலையெல்லாம் இருக்கு ஆறு அடி மூணு அடி ரெண்டு அடி அரை அடி இது குஞ்சித சுவாமி சாத்துறது மற்றபடி அதுக்கு நடராஜர் தேவையான சால்வை வேட்டி அந்த துண்டு அம்பாளுக்கு சாத்தக்கூடிய அந்த பாவாடை வெண்சாமரம் வெட்டிவே சம்பந்தமான அத்தனையும் இருக்கு முடுக்க இருக்கு மேல் இருக்கு நடராஜர் வந்து இது வந்து முழுக்க முழுக்க காப்புறீங்களா இல்ல எல்லாமே பிராஸ் ஐட்டம் தான் இங்க இருக்குறதெல்லாம் இது எல்லாமே பித்தளையில செஞ்சதுதான் தான் இருக்கும் எல்லாம் ஹேண்ட்மேட் நல்லா இருக்கும் அதுக்குள்ள அம்பால் இருக்கும் இது வந்து வெண்கலத்தை ஐம்பொண்ணில் இருக்கு ஐம்பொண்ணில் இருக்கு ஐம்பொண்ணில் இருக்கு பஞ்சலோகத்தில் இருக்குது ஸோ உங்ககிட்ட வந்தா எல்லா பொருளும் எல்லா பொருளும் எல்லாம் கிடைக்கும் எல்லாமே கிடைக்கும் எல்லாம் தரமா இருக்கும் நம்மள்கிட்ட தேவ சாதங்கள் எல்லாம் இருக்காது இதெல்லாம் தேவார சாதங்கள் புலி தாளம் இருக்கு சுவாமி முன்னாடி தக்கிறதுக்குள்ள தாளம் இருக்குது நட்டுவாங்க தாளம் இருக்கு மற்றபடி இது மகாலட்சுமி துர்காதேவி இது பாலாம்பால் இது வந்து மீனாட்சி ஆண்டாள் குபேரரோட லட்சுமி அந்த இது இருக்கும் மற்றபடி இந்த மாதிரி முகம்லாம் இருக்கு மகாலட்சுமி முகம் ருத்ராட்சம் கைக்கு கட்டுறது பிராஸ்லெட்டு விபூதி மடல் இருக்கு விபூதி மடல் அது மாதிரி எல்லா வகையான வழக்கெல்லாம் இருக்குது சூப்பர் எல்லாமே இருக்கும் கிரீடமும் எல்லாமே இருக்குது இங்கே வந்தீங்கன்னா பசும் கொன்றும் உள்ளது எல்லா சைஸ்லயுமே இருக்கும் இதுதான் கற்பக விஷ வழக்கு இது எல்லாம் வீட்டில் வச்சாங்கன்னா ரொம்ப அம்சமாக இந்த கற்பக விஷ மாதிரியே நல்லா வாழ்ந்து வாழ்ந்து நல்ல பெரிய லெவலில் வர மாதிரி வீட்டுக்கு இது எல்லோரும் ஆமாம் இது எல்லோரும் வாங்கிட்டு போகிறாங்க இப்போ இதெல்லாம் அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க

இது வந்து நால்வர் நால்வர் ஓகே ஆ இது பாவை விளக்கு இது நால்வர் வந்து ஓகே இது ராமர் சீதா தேவி இது ஆமா ராமர் தேவி வேல் துர்கா தேவி மேல பாலாம்பல் இது வந்து உற்சவ மூர்த்தி கிருஷ்ணர் எல்லாம் எல்லாமே இருக்கும் இதெல்லாம் ஊடுக்க சம்பந்தம் இல்லை இது ஓம் விளக்கு நான் வரலாம் சரி ஓகே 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 சிறப்பு

இதெல்லாம் இருக்குனாக்கா இது எல்லா திருமுறையும் இருக்கும் இல்லை வெறும் பாடல்கள் மட்டும் இருக்கும் ஆமா ஆமாம் எல்லாம் படிக்கிற மாதிரி பெரிய பெரிய எழுத்துல இருக்கும் எல்லா பதிப்புலயும் வாங்குறோம் இது வந்து பிரேம படம் தெரியும் ஆமா இதெல்லாம் திருவாசனம் திருவாசனம் சின்ன இடத்துல இருந்து இது வந்து திருக்கோவையார் இது பைண்டிங்கோட இருக்கும் எல்லாம் வச்சு படிக்கிறது அந்த மாதிரி இருக்கும் சூப்பர் சூப்பர் நல்லா பெரிய பெரிய எழுத்தா இருக்கும் நல்லா சுவாமி முன்னாடி ஒரு ஒரு புக்கு வாங்கி கொண்டு போய் அங்கே வச்சுப்பாங்க எல்லா திருமுறையும் பன்னீர் திருமுறை கம்பராமாயணம் மகாபாரதம் திருப்புகழு சிவமகாபுராணம் திருக்குறள் திருமந்திரம் அப்புறம் இந்த இங்கிலீஷ் புக்கும் இருக்கு வெளியிலேருந்து வரவங்கெல்லாம் இங்கிலீஷ் புக்கு வச்சிருக்கிறோம் சிதம்பரம் புக்கு வரேன் நான் பாருங்க திருமாவளின் ஜோலை திருவண்ணாமலை புக்கெலாம் இருந்தது இது வந்து ராமேஸ்வரம் இது வந்து சிதம்பரம் புக்கு சிதம்பரம் புக்கு எல்லாமே இருக்கும் சிதம்பரத்தில் வந்து இங்கிலீஷ்காரங்க வராங்கன்னாக்கா அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இதில் எல்லாமே ஸ்டோரி ஃபுல்லாகவே இருக்கும் ஓகே ஓகே எல்லாமே விவரமா இருக்கும் சூப்பர் பஞ்சசபை டெம்பிள்ஸ் என்ன இதுதான் நம்ம பொன்னம்பலம் ம் அதான் நடராஜர் நல்லா இருக்கும் எல்லாமே சுத்தி இருக்கிற எல்லாமே இருக்கும் சைவ சித்தாந்தம் நால்வர் இது எல்லாமே சம்பந்தமா இதுல நிறைய இருக்கும் எல்லாம் அழகா பண்ணிருக்கீங்க ஆமா ஓகே அப்போ உங்க கடைக்கு வந்த மக்கள் வந்து சந்தோஷமா வந்து எல்லாம் நிறைய வாங்கிட்டு போகணும் நிறைய தரமா இருக்கும் நம்மள்கிட்ட வேணுங்கிற அளவுக்கு நாங்கள் எல்லாமே குறைச்சி போயிடுவோம் சரிம்மா மீண்டும் வந்து மெட்ரோ பீப்பு நேர்களோட நிறைய பேர் வந்து சந்திக்கிட்டுங்க வணக்கம் வணக்கம்ங்க ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்து இப்புல் அனைவருக்கும் வணக்கம் thank you ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும் thank you very much